வணக்கம் நேயர்களே. தங்கத்தோட விலை பயங்கரமா ரேலி ஆயிட்டு இருக்கு. ஒரு வரலாற்று உச்சம் அப்படிங்கிறத தொட்டுட்டு கொஞ்சம் இறங்குது. அப்புறம் திருப்பியும் ஒரு ஸ்பைக் அடிக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல கோல்டை இப்ப வாங்கலாமா இல்ல வெயிட் பண்ணலாமா? கோல்டை எப்படியெல்லாம் வாங்குறது பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஏன் இந்த கோல்டு பிரைஸ் வந்து இவ்வளோ தூரம் ஏறிக்கிட்டே இருக்கு, இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குன்றது ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல இந்த கோல்டு பிரைஸ் வந்து ஒரு சவரன் 1 லட்சத்தை தாண்டி இருக்கு. இது இன்னுமே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து 1 லட்சங்கிறது நீங்கள் 22 கேரட் சொல்கிறீங்க. 24 கேரட் வந்து நேற்று விலை ஏறி இருக்குது. 1,36,000 ரூபா கிட்ட போயிடுச்சு. 1,36,000 ரூபா. அப்போ இங்கே 1 லட்சத்தை தாண்டி இதுவும் 1,05,000, இப்போ 1,10,000க்கு போயிடும் கூடிய சீக்கிரம். இந்த பாருங்கள், தினம் தினம் இப்போ சொல்ல முடியாது.
ம்.
பட் அடுத்த 12 மாதத்துக்கு பார்க்குறச்ச பிரகாசமாக இருக்குது, கோல்டு ஏறுறதுக்கு வாய்ப்பு
இல்ல, இப்போ கோல்டு பிரைஸ் ஏறுறதுக்கு வந்து எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னா என்னென்னலாம்?
நிறைய இருக்கே. இப்போ நம்ம இவர் இருக்கிறாரு, தலைவர் இருக்கிறாரு, இந்தியாவோட தலைவர்.
ம்.
அவர் தினம் போகிறச்ச என்ன சொல்கிறாரு? செஞ்சுரி நிச்சயம், சதம் நிச்சயம், 120 லட்சியம்.
ம்.
ரூபாய் இறங்க இறங்க தங்கம் விலை ஏறதானே செய்யும்.
ம். ம்.
அதிபாதாளத்துக்கு ரூபாவை தள்ளிட்டு அப்புறம் கோல்டு வந்து இறங்குமான்னு நீங்கள் எப்படி கேட்க முடியும்?
ம்.
87 ரூபாயில் இருந்தது, கண்ணை திறந்து கண்ணை திறக்கிறதுக்குள்ள 91 ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு.
90.58.
அது வந்து அஃபீஷியல் ரேட்டு.
ம்.
நீங்கள் போய் பேங்க்கில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் 2% எக்ஸ்ட்ரா வச்சு கொடுப்பான். அப்போ 92% எக்ஸ்ட்ரா தான் ஆல்மோஸ்ட் 2 ரூபா இல்லையா? 1 ரூபா 80 காசு எக்ஸ்ட்ரா. நீங்கள் அதை சேர்த்தீங்கன்னா 92 ரூபா 50 காசு.
ம்.
93 ரூபா இல்லாமல் நீங்கள் டாலர் வாங்க முடியாது இன்றைக்கி. நீங்கள் சும்மா அந்த 90.58 பார்க்காதீங்க. பேங்க்கில் போய் நீங்கள் மார்க்கப் போட்டிங்கன்னா 93 இல்லாமல் வாங்க முடியாது.
சார், நீங்க தங்கம் வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ரொம்ப வருஷமா சொல்லிட்டே இருக்கீங்க. ஆனா ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நான் இப்ப தங்கம் வாங்கி வச்சிடுறேன், எனக்கு ஒரு தேவை அப்படின்னு வரும்போது நான் அதை விற்கிறதுக்கு ஆள் வேணும்ல சார், இல்ல அப்படின்னா தங்கமா நான் கையில வச்சுட்டு மாட்டிப்பேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மனசுல இன்னும் இருக்கே.
தங்கத்தை விற்கணும்னு அவசியமே கிடையாது. தங்கத்தை அடமானம் வச்சுக்கலாம் இல்லையா? இப்போ எமர்ஜென்சி பணம், ஒரு சொத்து தங்கம், நீங்கள் அடமானம் வச்சுட்டு திரும்பி எடுத்துருங்களேன். ஏன் விற்கணும்னு நினைக்கிறீங்க? தங்கத்தை வச்சு எடுக்கலாமே. பேங்க்கில் எவ்வளோ இடம் இருக்குது. நீங்கள் மார்வாடி கடையில் ஆரம்பித்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வரைக்கும் வைக்கலாம்.
உலகத்தில் எங்கே போனாலும் தங்கத்தை வச்சு பணம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க.
உலகத்துல எங்க வேணாலும் போலாம்.
100 ரூபாய்க்கு தங்கம் வேல்யூனா 75 ரூபா கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க.
தங்கத்தோட மதிப்பு உலகம் முழுவதும் ஒரே மாதிரி தானா
ஒன்று தான், பண மதிப்பு தான் மாறும். அதனால தான் சொல்கிறேன், பண மதிப்பு குறைய குறைய தங்கத்தின் வேல்யூ இன்னும் ஏறிட்டே போகும்.
சார்? ஆனா பணத்தை கொண்டு போற மாதிரி நம்ம தங்கத்தை கொண்டு போக முடியாதுல்ல
ஏன் எடுத்துகிட்டு போக முடியாது? இங்கே தான் கேள்வி கேட்பாங்க. நீங்கள் இப்போ துபாய்க்கு போனீங்கன்னா ஏன் தங்கம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு யார் கேட்குறாங்க? நீங்கள் இந்தியன் கஸ்டம்ஸை தாண்டி போயிட்டீங்கன்னா துபாயில் ஏன் நீங்கள் ஒரு 5 கிலோ தங்கம் எடுத்துகிட்டு வந்தேன்னு யாரும் கேட்க போகிறது.
சார்? தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆசையும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னு தான் சொல்றீங்களா? பட் பார்த்தா குறையிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கே.
எனக்கு அது தெரிலப்பா, அது நீங்கள் வந்து வியாபாரியை தான் கேட்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும்னா, தங்கத்தின் நம்பர் ஆஃப் கிராம்ஸ் குறையும் சேல்ஸில். போன வருஷம் ஒரு கடையில் 5 கிலோ விற்றா இந்த வருஷத்தில் 4.5 கிலோ விற்குமா இருக்கும். ஆனால் வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா தங்கத்தின் வேல்யூ ஜாஸ்தி. மேக்கிங் சார்ஜுங்கிறது ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் கோல்டை தான் பார்க்குறாங்க. ஸோ ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் கோல்டு லாபமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், பணக்காரன் இன்னும் பணக்காரன் தான். ஏழை மிடில் கிளாஸ் டைப்லாம் இருக்கப்படுது. 20 சவரன் 30 சவரன் இருக்கணும். பணக்காரங்கிறவன் 2 கிலோ 3 கிலோ வச்சுருப்பான். அவன் ஒன்றுமே செய்யாமல் டெய்லி ஒரு வருஷத்தில் அவன் பணம் டபுள் ஆகிடுச்சு இல்லை. 3 கிலோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 1.5 ரூபா இருந்ததுன்னா, 1.5 கோடி இருந்ததுன்னா இன்றைக்கி 3 கோடி ஆகிடுச்சு இல்லை.
அப்போ தங்கம் விலை ஏறுது அப்படின்னா அது நல்ல பொருளாதாரம் இல்லைன்றீங்களா
உங்கள் பொருளாதாரம் வீக்குங்கிறத உலக பொருளாதார நிலைமை சரியில்லைன்னு காட்டுறது தான் தங்கம். அங்கே ட்ரம்ப்பு, இங்கே ஒரு தலைவர், ரஷ்யாவில் ஒரு பூட்டின்னு, சைனாவில் ஒரு ஜி ஜின்பிங்கு, இந்த 4 பேரும் தான் காரணம். வேறு யாரும் காரணமே கிடையாது. நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம், தங்கம் விலை ஏறுது, ரூபா விழலைன்னு சொல்லலாம். ரூபாயின் மதிப்பு அவ்வளோதான். நீங்கள் வெறும் டாலரோட மதிப்பு 4ன்னு பார்க்கலாம். பட் நீங்கள் பிரிட்டிஷ் பவுண்டோட பார்த்தீங்கன்னா 10% குறைஞ்சிருக்கு. யூரோவோட குறைஞ்சதுன்னா 15% குறைஞ்சிருக்கு. இன்னும் குறைஞ்சிட்டே போகும்
சார்? தங்கத்தோட விலைக்கும் இந்தியன் ரூபி விழுறதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்களா
டெஃபினட்டாக. ஏன்னா இந்தியாவில் தங்கம் யாரும் ரெடி பண்ணுறதில்ல. தங்கம் நீங்கள் இம்போர்ட் தான் பண்ணுறீங்க. டாலரில் தான் பேமெண்ட் பண்ணி ஆகணும். 87 ரூபா ஒரு டாலர்னு வாங்கிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி ஒரு வியாபாரி போய் வாங்கணுன்னா 93 ரூபா கொடுத்தா தான் ஒரு டாலர் கொடுப்பான். 6 ரூபா இறங்கிடுச்சுன்னா அதே தங்கத்துக்கு 6 ரூபா ஜாஸ்தி தானே கொடுப்போம்.
சார்? இப்போ நீங்க சொல்றது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு வந்து ஏறவோ இறங்கவோ செய்யும் போது மற்ற நாடுகளுடைய கரன்சி மதிப்புலேயும் ஒரு சேஞ்ச் இருக்கணும் இல்லையா?
எங்கெல்லாம் இருக்கும். இப்போ அமெரிக்காலே யூரோப்பில் இங்கே ஏறின மாதிரி ஏறி இருக்காது. இந்தியாவில் 60% ஏறி இருக்குன்னா யூரோப்பில் 35% தான், 40% தான் ஏறி இருக்கும். நீங்கள் ஃப்ரான்ஸ் நாட்டில் போய் பார்த்தீங்கன்னா தங்கம் மேலே 40% தான் ஏறி இருக்கும். யூரோ ஸ்ட்ராங்காக இருக்குது, ரூபா விழுந்திருக்கு. அம்மையார் சொல்கிற மாதிரி யூரோ ஸ்ட்ராங் ஆகிடுச்சுங்க, ரூபா அங்கேயே இருக்குது.
அது வளர்ந்துருக்கு, நாம கீழே விழல. அது லாஜிக் கரெக்ட் தானே சார்?
இந்தியா வளரல, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நம்ம கனவுல வந்ததை வாய்க்கு வேணால் என்ன வேணால் சொல்லலாம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் வேணால் நார்த் இந்தியாவில் இருக்கிற சில சங்கி கூட்டம் நம்பலாம்.
உலகம் உங்களை பார்த்து சிரிக்குது இல்லை? எல்லாரும் வெள்ளைக்காரெல்லாம் பணத்தை விற்று இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு போகிறான்ல. ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர் போன 12 மாதமாக இந்தியாவில் சரக்கு விற்று தானே எடுத்துகிட்டு போகிறான். வெள்ளி விலை ஏறுறது ஒரு ஸ்பெக்குலேட்டிவ் பபுள். நான் போன வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி நீங்கள் கோல்டை வந்து காசாக கன்வெர்ட் பண்ண முடியும். நீங்கள் சில்வரை காசாக, இந்தியாவிலேயே சில்வர் இருக்குது. ஹிந்துஸ்தான் ஜிங்க்னு ஒரு கம்பெனி இருக்குது. அதோட ஷேர் விலையெல்லாம் இப்போ உச்சத்தில் இருக்குது. அமெரிக்காவில் வட்டி விகிதம் ஏற ஏற கோல்டு குறையும். ஆனால் இப்போதைக்கு ட்ரம்ப் என்ன சொல்கிறார், எனக்கு தெரிஞ்ச பொருளாதார அறிவில் உங்களுக்கு சொல்கிறேன், எப்போதுமே லிங்க்டு தான். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.